தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ்க்கு அமைச்சர் பதவி தர சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மூன்று முறை பதவி வகித்தவர். எடப்பாடி ஆட்சியில் துணை முதலமைச்சராக பதவி வகித்தார். பாஜக கூட்டணியில் இருந்து வந்தார். ஆனால் பாஜக அவருக்கு ஆதரவு தரவில்லை. எடப்பாடியுடன் பாஜக நட்புறவு பாராட்டியதால், தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மறுத்ததால் பாஜக கூட்டணியிலிருந்து நேற்றைய தினம் வெளியேறினார். இனி எப்பொழுதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்துவிட்டார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இரண்டு முறை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்தார். இந்த சந்திப்பில் அரசியல் ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணைய சம்மதித்ததாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சந்திக்க நேரம் ஒதுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பிரதமரும் நேரம் ஒதுக்கவில்லை, தற்பொழுது விஜயும் நேரம் ஒதுக்கவில்லை. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் விஜயை சந்தித்து கட்சியில் இணைய நேரம் கேட்டிருந்தார். ஆனால் நீண்ட நாட்கள் ஆகியும் தலைமையிலிருந்து பதில் வரவில்லை. இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸும் விஜயை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். விஜய் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து நேற்றைய தினம் பேசியுள்ளார். திமுகவில் இணைய ஓ பன்னீர்செல்வம் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணைய சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி வழங்க திமுக சம்மதித்துள்ளது. அதாவது அவர் ஏற்கனவே பொதுப்பணித்துறை அமைச்சர் தான் பதவி வகித்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி வகித்ததில் தான் நிறைய கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து சொத்தை சேர்த்திருக்காப்புல. ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி கேட்டுள்ளார். மு க ஸ்டாலின் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணையும் விழா நடைபெற உள்ளது. அவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.